அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டறிவையர் கண்புரு குசங்கதந் தவிரமும் குணமாள அந்தி பகலென்றிரண்டையும் மொழி திந்திரி சஞ்சலங்கலையறு தம்புய பதங்களின் பெருமை கவி பாடி செந்திலை உணர்ந்துணர்ந்துணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செகுந்தடந்தெளிதர தணியாத சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரையொழி தென் செயல் அழுந்தழுந்தழிமை சிந்தை வர என்று நின்றரிசனை படுவேனோ. கொந்தவி சரண் சரண் சரணென கும்பிடு புரந்தரன் பதிவர குஞ்சரி குயம்புயம் பெற கருமால குன்றிடி அம்போனின் திருவரை கிண்கிணி கிணின் கிணின் கிணினென குண்டலமசைந்திளங்குழைகளிற் பிரபை வீச தந்தன தனந்தனன் தனவன செஞ்சிறு சதங்கை கொஞ்சிடமணி தண்டைகள் கலின் கலின் கலினென திருவான சங்கரி மணங்குழைந்துரகமு தந்தர வருஞ்செழுந்தளர் நடை சந்ததி சகந்தோழும் சரவண பெருமாளே. சங்கரி மணங்குழைந்துருகமும் தந்தர வருஞ்செழுந்தளர் நடை சந்ததி சகந்தோழும் சரவண பெருமாளே. சந்ததி சகந்தோழும் சரவண பெருமாளே. சந்ததி சகந்தோழும் சரவண பெருமாளே.